அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் இரநூத்தி எழுபத்தைந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த இரநூத்தி எழுபத்தைந்தாவது நாளில் இஸ்ரேலை சார்ந்த ஒரு கமாண்டர் சேனல் லெவனுக்கு கொடுத்த மிகப்பெரியதொரு பேட்டி, அந்த பேட்டியின் பின்விளைவு என்றுதான் செய்திகள் தொடங்குகின்றன. அந்த பேட்டியில் அந்த கமாண்டர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஹமாஸ் போராளிகள் கோழைகள், அவர்கள் எங்களை நேருக்கு நேர் களத்தில் சந்திக்கும் தகுதியற்றவர்கள், ஒளிந்து கொள்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதிலிருந்து சில மணி நேரத்துக்குள்ளாலேயே அவரை தேடி பிடித்து நேரடியாக சென்று அழித்து விட்டார்கள். அவருக்கு எடுபிடியாக இருந்த நான்கு இஸ்ரேலிய இராணுவத்தினரும் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இதை வைத்துக்கொண்டு இஸ்ரேலிய ஊடகங்கள் சேனல் பதினொன்றோடு பேசி முடிப்பதற்குள் அவரை தேடி பிடித்து அவர்களால் இதை செய்ய முடிகிறது என்று சொன்னால் போராளிகள் குழுக்கள் எவ்வளவு பலமாக இருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது என்பதை தெளிவுபடுத்துகிறார்கள். அடுத்து இஸ்ரேலிய ஊடகங்களே ஒரு உண்மையை கண்டுபிடித்து சொல்லுகின்றன. அதை செக்யூரிட்டி பேப்பர், பாதுகாப்பு ஆவணங்கள் என்று வெளியிட்டிருக்கின்றன. அதில் நெட்சாரிம் என்று சொல்லக்கூடிய, அதாவது ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்தி கொண்டு அதற்குள்ளால் இருந்து கொண்டு காஜா முழுவதும் யுத்தம் நடத்துவதை தான் நெட்சாரிம் ஆக்சிஸ் என்று அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த நெட்சாரிம் ஆக்சிஸ் முற்றாக தகர்க்கப்பட்டிருக்கிறது. இதை பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதுடைய அல் குத்ஸ் பிரிகேட்ஸும் உறுதி செய்கிறார்கள். இதை இன்னொரு விதத்தில் எப்படி உறுதி செய்ய முடிகிறது என்று சொன்னால், நெட்சாரிம் ஆக்சிஸில் இருந்தவர்கள் அங்கே ஓய்வெடுக்கவோ தங்களுக்கு அடிப்படை தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளவோ இடமில்லாமல் இவர்கள் எந்த வீடுகளை எல்லாம் எந்த பெரிய கட்டடங்களை எல்லாம் இடித்தார்களோ அந்த கட்டடங்களுக்குள்ளால் ஒதுங்கி இருக்கிறார்கள். கமாண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கும் அங்கே இடமில்லை. அவர்கள் மெர்காவா டேங்குகளுக்கு பின்னாடி அவர்கள் ஒளிந்து வாழுகிறார்கள் என்று இஸ்ரேலிய ஊடகங்களை சொல்லுகின்றன. இதை நேற்று அபு உபைதா, ஹமாஸ் போராளி குழுக்களினுடைய செய்தி தொடர்பாளர், மிக விளக்கமாக சொல்லியிருக்கிறார். அதனால் இப்பொழுது அவர்கள் சிட்டிங் டக் என்று சொல்வார்கள், அதாவது சாவுக்கு காத்திருக்கக்கூடிய ஆட்கள் போல் ஆகிவிட்டார்கள். ஏனென்று சொன்னால் எந்த கட்டடங்களை அவர்கள் இடித்தார்களோ அதிலிருந்து இவர்கள் அந்த இடிக்கப்பட்ட நாளில் பிணங்களை வெளியிலே எடுத்து இருக்கிறார்கள், ஷஹீதானவர்களுடைய ஜனாசாக்களை. ஆகவே அவர்கள் எங்கெங்கு தங்குகிறார்கள் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு அந்த இடங்களில் இவர்கள் அதிரடி தாக்குதல் அதே போல இவர்கள் உள்ளே குண்டுகளை வைப்பது, அவர்கள் துலாபியும் கண்டுபிடிக்க முடியாமல் அழிவது என்று பயங்கரமாக அழி அழிந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக இப்பொழுது எங்கேயும் தங்க இடமில்லை என்ற நிலையில்தான் பைடனுக்கு அழுத்தத்தை கொடுத்து அவர் ஒரு பேச்சுவார்த்தைக்கு, அதாவது ஒரு போர் நிறுத்த பேச்சுவார்த்தை, இது நூறு தடவையோ நூறாவது தடவையோ நூற்றி எட்டாவது தடவையோ இவர்கள் தொடர்ந்து பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தை என்று வருகிறார்கள். எங்கேயாவது சில நம்பிக்கை தெரிந்தால் உடனே அதை தூக்கி வெளியே போடுவது. நெதன்யாகுவை பொறுத்தவரை தன்னுடைய பதவியை பாதுகாக்க வேண்டும் என்பதனால் அவர் தொடர்ந்து போர் நிறுத்தத்தை எதிர்த்து வருகிறார். இராணுவத்தில் களத்தில் நிற்பவர்களுக்கு தெரிகிறது, இதை இது ஹமாஸை நான் அழிக்க முடியாது. ஒன்பது மாசத்துக்கு பிறகு கேலண்டும் சீஃப் ஆஃப் ஸ்டாஃப்னு சொல்லக்கூடிய செல்வியும் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஹமாஸை அழிப்பதற்கு வருடக்கணக்கில் ஆகும். எங்க என்ன ஒரு பெரிய நாட்டிலேயே உட்காந்துட்டு இருக்கி, உனக்கு கீழே உள்ள ஒரு கார்பரேஷனையா, ஒரு காசா ஸ்ட்ரிப்புன்னு தான் அதுக்கு பேர், ஒரு சின்ன கோடு தான் அது மொத்த இஸ்ரேலையும் வைத்து பார்க்கும்போது. இதில் வருஷ கணக்காக தான் எத்தனை நடத்துவோன்னா என்னையா அவன் மிலிட்ரி ஸ்ட்ரென்த்து? ஒரு போராளி குழுவை இது கூட நீ நான் அழிச்சிட்டேன் அழிச்சிட்டேங்கிறா, ஆனால் ஓம்பத்திரியே சொல்லுது புது வலிவோடும் புது தெம்போடும் வருகிறார்கள். அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரியேட் வெளியிட்ட ஒரு அறிக்கையில் அது என்ன சொல்கிறது என்று சொன்னால், ஆயிரக்கணக்கில் புதிதாக தேடி தேடி ஹமாஸை வந்து சேருகிறார்கள். அந்த மக்கள் இன்னும் இந்த போராளிகள் கொள்கிறார். இவ்வளவு அலக்கழிஞ்ச பிறகு எப்படி அலக்கழிகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் ரஃபாவுக்கு வந்தாங்க, அங்கே அதை வெக்கேட் பண்ணுன்னா, கான்யூனிஸுக்கு வந்தாங்க, அதை வெக்கேட் பண்ணுன்னாங்க. இப்படி எல்லா இடத்தையும் சுற்றி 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 நீ குண்டு போட்ட பிறகும் நேற்றும் சரமாரியாக குண்டு போட்டு இருக்கிறார்கள். ஐம்பத்தைந்து பேர் இறந்திருக்கிறார்கள், நூற்றி இருபத்தி மூணு பேர் காயம்பட்டு இருக்கிறார்கள். இத்தனைக்கும் பிறகும் அவர்கள் அங்கே வயதுக்கு வந்தவர்கள் எல்லோருமே சென்று இந்த போராளிகள் குழுவில் சேருகிறார்கள். நமக்கே ஆச்சரியமா இருக்கு, இருபத்தி மூணு லட்சம் மக்கள் தான் ஆயிரக்கணக்கில் வந்து இதில் சேருகிறார்கள் என்று இஸ்ரேலிய ஆவணங்கள் சொல்லுகிறது, அமெரிக்க ஆவணங்கள் சொல்லுகிறது. அடுத்தது அபு உபேதாவும் தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். இப்போ ஒன்பது மாதம் தாக்கு பிடிக்கிறான்னா அதே ஒரு உண்மையை பளிச்சுன்னு சொல்லுதில்ல. அவன் வந்து இன்னும் பலமாக தான் அவர்கள் இருக்கிறார்கள் போராளிகள். அதுக்கு பிறகு நேற்று சுஜயால வாங்கி கட்டியிருக்கான். சுஜயா சுஜயா சுஜயாங்கிறது ஒரு காலத்தில் கான்யூனிஸ், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நூற்றி எண்பத்தொன்பது நாட்கள் வரைக்கும் கான்யூனிஸை சொல்லிக்கிட்டு இருந்தேன் அக்டோபர் ஏழுல இருந்து. கான்யூனிஸுங்கிறது ஒரு பெரிய நாடு போல ஒரு பிரமையை பொது புத்தியில் கிளப்ப வேண்டியது இருந்தது. அதன் பிறகு அவர்கள் ரஃபாக்கு நார்தன் இஸ்ரேலை முதலில் சொன்னார்கள், நார்தன் காசாவை சொன்னார்கள். அதை ஒரே அடியில எஸ்தக் பிரேக் ஒரே அடியாக அடிச்சாரு. ஏ எப்போ இழந்துட்டோம் என்னையா போய் சொல்லிட்டு இருக்கேன்னு. அதுதான் கடைசி வரைக்கும் வந்தது. இன்னைக்கு ஒன்பதாவது மாதம் கழிந்தோம், இன்னும் அதுதான் உண்மை. அது அவர்களுடைய கைகளில், போராளிகளுடைய கைகளில் இருக்கிறது. அதை எப்படி நம்ம உறுதி செய்ய முடிகிறது என்று சொன்னால், நெதன்யாகு இப்போ கொடுத்திருக்கக்கூடிய புது நிபந்தனை, அதாவது டேவிட் பர்னரு போய் தோஹால பேசிட்டு திரும்ப வந்தார். வந்தவர்கிட்ட யாரையும் நீ சந்திக்கக்கூடாது, யாரும் அவரையும் சந்திக்கக்கூடாதுன்னு. யாரு? இராணுவத்தை நடத்தி கொண்டு களத்தில் போர்க்களத்தில் நகர்வுகளை செய்து கொண்டு இருக்கக்கூடிய தளபதிகள் ஹெல்வி, யோகாலண்டு, வார் மினிஸ்டர் இவங்கெல்லாம் கூட பேச்சுவார்த்தை போயிட்டு வந்தவொடனே சந்திக்க கூடாதான். நெதன்யாகு மட்டும்தான் சந்திப்பாராம். சந்திச்சு அவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ புதுசாக நார்தன் காசா நார்தன் காசாவுக்கு போராளிகள் போகக்கூடாது. அப்போ போராளிகள் எங்கே இருக்கிறாங்க? அவங்க ஏற்கனவே இருக்கிறாங்க. அங்கேருந்து எப்படி அவங்கள விரட்ட முடியும்? உன்னால கலியிலையே முடியலையே, சரண்டர் ஆகிட்டு போக வேண்டியதுதானே. அங்கே அவரை தான் விடுவாங்களா? ஆனால் இஸ்ரேல் இருக்கு பாருங்க, இஸ்ரேலுடைய வடக்கு பகுதி லெபனான் பகுதியில் அவங்கள்ட்ட அங்கிருந்து துரத்தப்பட்டவர்களை அங்கே குடியமர்த்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் புது எக்ரிமெண்ட்டில் வேணும். அங்கிருந்து எல்லாம் வந்து டெல்லவியில் கலைஞ்சவே கிடக்கான். அதே இதே பதிவில் நம்ம தனியாக பார்ப்போம். அப்போ நேற்று நேற்று இஸ்ரேலுடைய சதர்ன் இஸ்ரேலுன்னு சொல்லக்கூடிய அந்த காசா வளாகத்துக்கு வெளியே, என்கிளேவ்னு சொல்லுவோம்ல, அதுக்கு வெளியே இருந்த எல்லா குடியிருப்பும் சுத்தமாக காலி. எல்லாரும் டெல்லவி வீதிகளில் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் இனிமேல் அங்கே போக மாட்டோம். நான் ஆரம்பத்தில் சொன்னால் பணம் தாரேன்னா குழந்தைகளுக்கு இவ்வளவு, ஒவ்வொரு வயது வந்தவர்களுக்கு இவ்வளவு, உங்களுக்கு சாப்பாடு தண்ணி எல்லாம் ஃப்ரீ, அங்கே தங்குறதுக்கு கூலினா. இப்போ அதை அதை வாங்கிட்டு அப்போ போகல. இப்போ அந்த அந்த வளாகங்களில் இருந்து எல்லாரும் காலி. அடுத்தது இஸ்ரேலிய இராணுவத்தினர் நேற்று சுஜயால ரெண்டு ஆம்பூஸில் மாட்டியிருக்காங்க. நேராக இறங்கி அடிச்சிருக்காங்க. அதில் கொத்து கொத்தாக நெட்சாரியும் பக்கத்தில் இறந்தவர்களுக்கு பற்றி அந்த படங்களை எடுத்து இஸ்ரேலுக்கு அனுப்பிவிட்டு, உன்னுடைய இராணுவத்தினர் இனி பிணமாகத்தான் அங்கே வருவார்கள், இது நாங்கள் உனக்கு தருகின்ற பரிசு, தெரிந்து கொள்னு ஒரு மெசேஜையும் போட்டு விட்டுருக்காங்க. அப்போ பெரிய அளவில் அங்கே நஷ்டம் நடந்திருக்கிறது என்பதை ஹமாஸ் சொல்லுது. இவங்க வந்து ரெண்டு பேர் இறந்தான், மூணு பேர் இறந்தான், அஞ்சு பேர் இறந்தாங்கிறது தான் ஒத்துக்கிறாங்க. ஆனால் இந்த டேங்கு அடிபடுவதை மட்டும் வீடியோக்களும் வர்றதுனால அதை ஒத்துக்கிட்டாங்க. நிறைய மெர்காவா டேங்குகள் அழிக்கப்பட்டிருக்கிறது என்று. ரெண்டாவது ஆள் ஷார்ட்டேஜ் தான் இஸ்ரேலுக்கு. அதனால் என்ன ஆகுதுன்னா ரிசர்விஸ்டெல்லாம் ஓடி போகிறோம், நாங்கள் இனிமேல் பதவிக்கு வரமாட்டோம் அப்படின்னு. அப்போ சண்டைக்கு வரமாட்டேன்னு சண்டைக்கு வரமாட்டேன்னு ஓடி போகிற ரிசர்விஸ்ட்டை ஒன்றும் செய்ய முடியல. ஆனால் இப்பொழுதே ஓய்வு பெறுகிறார்கள் அல்லவா இஸ்ரேலிய இராணுவத்தை சார்ந்தவர்கள், இவங்களுக்கெல்லாம் மூணு மாதம் மூணு வருஷம் எக்ஸ்டென்ஷன், மூணு வருஷம் நீங்கள்லாம் தொடர்ந்து பணியில் இருக்க வேண்டும் என்று அவனும் பயங்கரமாக பொறுமை கொண்டு இருக்கிறான். எங்கள் வேலை முடிஞ்சு சாவுல இருந்து தப்பிச்சோன்னு பார்த்தா இன்னும் மூணு வருஷம் சட்டம் கொண்டு வந்துடான். அது என்ன இந்த பார்லமெண்ட் சிஸ்டத்தில் இது ஒரு இது, அவனுக்கு விருப்பம் இல்லை, அவன் சாவு முகத்திலிருந்து தப்பிச்சா போதுங்கிறான். இவன் மூணு வருஷம் ஏற்கனவே நாற்பத்தொன்று நாற்பத்தஞ்சு ஆக்கி இப்போ நாற்பத்தஞ்சா நாற்பத்தெட்டு ஆக்கிட்டான்.
அவர்கள் பொறுமை கொண்டு இருக்கிறார்கள். எல்லோரும் இராணுவத்தை விட்டு ஓடுகிறார்கள். இப்போ இஸ்ரேலுடைய பொதுமக்களுடைய கணக்குப்படி பார்க்கும்போது அறுபத்தி ஏழாக இருந்தது ஹமாஸை ஜெயிக்க முடி ஜெயிக்க முடியாதுங்கிற பெர்சன்டேஜ் இப்போ அது எழுபத்தி ஒன்றாக ஆகி இருக்கிறது என்று அங்கே உள்ள இராணுவ ஆராய்ச்சி கழகம் வெளியிட்டு இருக்கிறது. அப்போ இப்போ நேற்று நான் உங்கள்கிட்ட ஒரு செய்தியை சொன்னேன். எஹுத் பாரக்கும் எக்ஸக் பிரிக்கும் இஸ்ரேலை இனி காப்பாற்ற வேண்டும் என்றால் உள்நாட்டு கிளர்ச்சியில் ஈடுபட வேண்டும் என்று சொன்னார்கள். இப்போ கிளர்ச்சியில் ஈடுபட்டு விட்டார்கள். அவங்க பெரிய அளவில் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க போல தெரியுது. அதனால பைடன் இஸ்ரேலுக்கு சொல்லியிருக்கான், இந்த உள்நாட்டு கிளர்ச்சி ரொம்ப ஆபத்தானது என்று எனக்கு ரகசிய தகவல்கள் கிடைத்திருக்கின்றன, நீ அதனால் உடனேயே இப்பொழுது கிடைத்திருக்கின்ற வாய்ப்பாக கருதி போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது இங்கே ரஃபாவுக்கு நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் பின் ஒமர் மாஸ்க் பள்ளிவாசலுக்கு பின்னாடி ஒழிச்சிருங்க. அப்துல்லா பின் ஒமர் மாஸ்க் என்று சொல்லக்கூடிய உமருடைய ரெண்டாவது க கலிஃபா உமருடைய மகனுடைய பேரால் வழங்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசலில் போய் அடைக்கலம் புகுந்திருக்கானவன். எல்லாரும் வரிசையாக கொஞ்சம் பேரை சுட்டுட்டாங்க, கொஞ்சம் பேரை பிடிச்சிட்டு போயிருக்காங்க. இப்போ ஹாஸ்டேஜஸ் எண்ணிக்கை கூடியிருக்கும். ஆனால் நேற்று அமெரிக்கா ஊடகங்களும் இஸ்ரேலிய ஊடகங்களும் நூற்றி இருபது பேரையாவது நீ உயிரோடு மீட்பியாங்கிறது சந்தேகமாக இருக்குன்னாங்க. அது எண்ணிக்கை கூடிக்கிட்டு இருக்கு. அது அபு உபைதா தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்கார். நீ நினை எத்தனை கேப்டிவ்ஸ் எங்கள்கிட்ட இருக்காங்க இப்போங்கிற கணக்கு கூட உனக்கிட்ட உன்னிடத்தில் இல்லை. நீ அந்த அளவுக்கு தான் அந்த யுத்தத்தில் ப்ரிசிஷன் திங்கிங் ரொம்ப ஷார்ப்பாக திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாய் என்பதை தெரிந்து கொள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து நேற்று லேபிட் ங்கிற இஸ்ரேலிய எதிர்கட்சி தலைவரும் இந்த கிளர்ச்சியில் நாங்களும் ஈடுபடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ ரஃபால உமர் பின் மாஸ்க்கு அட்டா. அதுக்கு அடுத்தது செக்யூரிட்டி டாக்குமெண்ட் இன் யூஎஸ் என்ன சொல்லுதுன்னா, ரஃபால பிலாடெல்பியா ஆக்சஸு கீழே இருக்கக்கூடிய டனல்ஸை நீங்கள் இன்னும் ஒன்றும் செய்துக்கல, இந்த டனல்ஸை அழிக்கிறதுக்கு வருஷ கணக்கில் ஆகும். இந்த பிலாடெல்பியா ஆக்சிஸில் கீழே இருக்கக்கூடிய டனல்ஸ் வழியா உணவுப் பொருட்கள் வருகிறது, ஆயுதங்கள் வருகிறது போராளிகள் குழுக்களுக்கு என்று அது ஒரு பெரிய உண்மையை கண்டுபிடித்திருக்கிறது. நீங்கள் சில டனல்ஸ்களை அழித்ததாக சொல்லுகிறீர்கள், அவையெல்லாம் பூபி டிராப்புக்காக பயன்படுத்தப்பட்டவை என்று தெரிய என்று தெரிகிறது. ஆகவே பிலாடெல்பியா ஆக்சிஸை இப்போ இவங்க அந்த ரஃபா கிராசிங்கை க்ளோஸ் பண்ணிட்டு பிலாடெல்பியா ஆக்சிஸில் தான் அதிகமாக கவனம் செலுத்துகிறாங்க. ஆனால் பூமிக்கு மேலே தான் இவங்களால எல்லாம் முடியுது, பூமிக்கு கீழே அங்கே இருந்து காசா முழுவதும் வரலாங்கிற மாதிரி இருக்கிறது என்று செக்யூரிட்டி டாக்குமெண்ட் இன் அமெரிக்கா சொல்லுகிறது. இவர்கள் இதை ஒரு ஆய்வு பத்திரிகையாளர்களை வச்சு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் மாதிரி எடுத்து அதை ஒரு ஆய்வாக மாற்றி இஸ்ரேலுக்கு செய்கின்ற உதவி அது எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீ அழிக்க முடியாது என்பதையும் அதில் சொல்லியிருக்காங்க. அது it will take years, பல வருடங்கள் ஆகும். ரெண்டாவது புது டனல்ஸை கட்டிட்டு இருக்கிறாங்க என்ன சொல்கிறாங்க. அதே மாதிரி அபு உபைதாவும் சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து நிறைய புதிய டனல்ஸையும் உருவாக்கிட்டோம், சுரங்கப்பாதைகளையும் உருவாக்கிட்டோம், ஆயிரக்கணக்கில் ஆட்களையும் சேர்த்து கொண்டோம். நேற்று இஸ்ரேலுக்கு ரஃபாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய நஷ்டம் என்னவென்று சொன்னால் அறுநூத்தி ஒன்று பட்டாலியனை பட்டாலியன் கமாண்டரையும் இதையும் முற்றாக அழித்திருக்கிறார்கள். எத்தனை பேருங்கிறது தெரியல, ஒரு நாள் ரெண்டு நாளையில் தெரியும். ஹெலிகாப்டர்கள் வந்து பிணங்களை எடுத்து சொல்லுகிறது. அடுத்தது பிஐஜேன்னு சொல்லக்கூடிய பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிகாது, நெட்சாரிமே நாங்கள் பார்த்துக்கிடுவோம், ஹமாஸ் போராளிகள் மற்ற இடங்கள்ல நீங்கள் பார்த்துக்கிடுங்க, ஏன்னா நெட்சாரிமே ஆல்மோஸ்ட் காலி பண்ணிட்டோம். இனிமே போகிற போக்க பார்த்தா அல்குஸ் பிரிகேட்ஸ் இது வரைக்கும் ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. நேற்று கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நெட்சாரிம் இனிமே எங்களுக்கு பாதுகாப்பு வளையமாக பயன்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இனிமே ஒரு மிதவை துறைமுகத்தை கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்க போறோம்னு சொன்னானே அமெரிக்கா, என்னுடைய ஹியூமானிட்டேரியன் இதை பாருங்க, மனித உரிமையை பேசுவதற்கு நான் எந்த அளவுக்கு சற்றும் லாய்க்கு இல்லாதவன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கன்னு பிரகடனமாகவே அது போய்விட்டது. ஆங்கில பத்திரிகைகளும் வெஸ்டர்ன் மீடியாவும் இஸ்ரேலிய மீடியாவும் என்னடா ஆச்சு உன்னுடைய பயர் அது இதெல்லாம். ஆனால் ஒரு விஷயம், நம்ம ரெண்டு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதிலிருந்து கொண்டு வந்த உணவுப் பொருள் என்னாச்சு, அதை இறக்கி விட்டுக்கிட்டு போன அமெரிக்க படைகள் இஸ்ரேலுக்காக சண்டையிடுகின்றனவா என்ற இந்த ரெண்டுக்கும் இன்னும் பதில் கிடைக்கவில்லை. அடுத்தால நீங்கள் வெஸ்ட் பேங்குக்கு வந்தால் வெஸ்ட் பேங்கில் நேற்று எல்லோரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு தாக்குதல்கள் நடந்திருக்கின்றன. இஸ்ரேலிய இஸ்ரேலிய சோல்ஜர்ஸு படை படையை சார்ந்தவர்கள் ஐந்து பேர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஐநூறு பேர் ஐநூறுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் கிராமங்களில் இருந்தவர்கள் கூட தேடி தேடி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒன்று ரெண்டு பேரை சுட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அங்கே கிராமப்புறம் வரைக்கும் இந்த போராட்ட உணர்வு பரவி இருக்கிறது. அவர்கள் திடீர் திடீர்னு ஓடுறானோ எங்கேயோ ஒரு இடத்துல போய் புகுந்துக்கிட்டானோ அங்கிருந்து ஆயுதத்தோடு வருகிறார்கள் என்ற செய்தியை சொல்லுகிறார்கள். இப்போ இதில் காசா பகுதியிலையும் ரஃபாலையும் வெஸ்ட் பேங்க்லையும் ஒரு புது செய்தி என்னவென்று சொன்னால், இப்போ காசா பகுதியில் மருத்துவமனைகள் பெரும்பாலும் க்ளோஸ்ட், ஃபஸ்ட் எய்டு மாதிரி தான் சில விஷயங்களை செய்ய முடியுது. அங்கே நோயாளிகளை எங்கேயுமே வைக்க முடியாதால் சர்ச்சஸ், அதாவது தேவாலயங்களை கிறிஸ்தவர்கள் திறந்துவிட்டு இதில் நீங்கள் தங்கிக் கொள்ளுங்கள் என்று கொடுப்பதை படமாக போட்டிருக்கிறார்கள். பார்ப்பதற்கு கண்கள் கலங்குகின்ற அளவுக்கு அவர்கள் அந்த சர்ச்சைகளில் தங்கி இருக்கிறார்கள். இந்த அளவுக்கு அவர்கள் இந்த மக்களுக்கு உதவி செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் இந்த ஜெருசலத்தையும் அதில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ அடையாளங்களையும் அழிப்பதில் யூதர்கள் மிகவும் குறியாக இருக்கிறார்கள். போராளிகள் குழுக்கள் நமக்கு இன்டைரக்டாக ஒரு பெரிய உதவியை செய்கிறார்கள். நம்மளோட அடையாளங்களையும் அவர்கள் தங்களுடைய உயிரை தந்து பாதுகாக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு அவர்கள் இந்த சர்ச்சைகளை திறந்து விடுவதற்கு டேலி ஆகுது. நீங்க உங்க நீங்க தாண்டா போராளிகள், உங்க மக்கள் உங்களுக்காக போராடுவதால் நீங்கள் காயம்படுகிறீர்கள், வாருங்க உங்களை நாங்க இது பண்றோம் அப்படின்னு. ஏன்னா இது வரைக்கும் பாருங்க, இன்னைக்கு இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள் யுத்தம் தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் வரைக்கும், எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலிருந்து இன்று வரைக்கும் கிறிஸ்தவ ஆலயங்களை, கிறிஸ்தவ தடயங்களை பாதுகாத்து கொண்டிருந்தது முஸ்லிம்களுடைய வக்பும் முஸ்லிம்கள் கையில் இருந்த ஆட்சி. இன்னைக்கு ஜோ அல்குஸ் வந்து ஜோர்டான் த ட்ரஸ்டி கீழே தான் இருக்கு, அவங்க பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது இயேசுவுக்கு சொந்தமானது, நம்ம அதை அழிச்சிடணும்லாம் அவங்க ஒன்றும் பார்க்கல, அதை பாதுகாத்துருக்காங்க. அந்த எத்தனையோ பிரிஸ்டுகள் அந்த அல்-அக்ஸா பள்ளிவாசலுக்கு உள்ளால சுற்றி வந்துட்டு நீங்க தான்ப்பா எங்க அடையாளங்களையும் பாதுகாக்கிறீர்கள். ஏன்னா அந்த அடை மத அடையாளங்களை அழிக்கிறது இஸ்லாத்தில் இல்லை, அதை அவங்க செய்யலை, பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலும். அதனால் சர்ச்சை சர்ச்சனுடைய கதவுகள் திறக்கப்பட்டு அங்கே தஞ்சம் புக முடியாதவர்கள்லாம் தஞ்சம் புகுகிறார்கள். அடுத்தது ஹிஸ்புல்லா. ஹிஸ்புல்லா அவனுடைய தாக்குதல். இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்ன சீஸ்ஃபயரில் ஒரு புதிய கண்டிஷன் என்னவென்று சொன்னால், இப்போ நார்தன் இஸ்ரேல், வடக்கு இஸ்ரேல், அதாவது ஹிஸ்புல்லாவினுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட பகுதி, இப்போ அப்படி தான் சொல்லணும். அது இவங்களுடைய சஃபகேட்டிங் ஆக்குபேஷன், இவர்களுடைய மூச்சு திணறும் இதிலிருந்து அந்த மக்கள் விடுபட்டு இப்போ ஹிஸ்புல்லா கீழே வந்த மாதிரி தான் கணக்கு. ஆனால் இப்போ அங்கே ஒருத்தனும் இல்லை. நேற்றும் டென்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ்ன்னு சொல்கிறாங்க இஸ்ரேலிய மீடியா. லட்சக்கணக்கானவோர் அந்த பகுதியிலிருந்து குடிபெயர்ந்து வந்து விட்டார்கள். அதில் நேற்று மெரன் பேஸ் ஹெட் குவார்ட்டர்ஸை அடிச்சிருக்காங்க. ஜபலல் ஜர்மா என்ற இடத்தை தாக்கி இருக்கிறார்கள். இந்த ரெண்டுலேயும் தீ எரிஞ்சு கொண்டு இருக்கிறது. அடுத்தது இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லா பயன்படுத்தக்கூடிய கட்சுவா என்ற ஒரு வகை மிசிலை எதை கொண்டும் த தடுக்க முடியவில்லை என்பதை செக்யூரிட்டி பேப்பர் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி சொன்ன பாருங்க, அந்த செக்யூரிட்டி பேப்பர் தெளிவுபடுத்துகிறது. உன்னுடைய அயன்டோமில் இருந்து ஆரோ ஆரோவில் இருந்து எல்லாமே அவுட்டு. உனக்கு வான்வழி டிட்டரன்ஸு இல்லை, தரைவழியிலையும் உனக்கு டிட்டரன்ஸ் இல்லை. ரெண்டாவது, ஹிஸ்புல்லா வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக உன்னுடைய எல்லா தளங்களையும், அதாவது நார்தன் இஸ்ரேலில் உள்ள எல்லா தளங்களையும் எரித்து விட்டார்கள். அத்தோட உன்னுடைய அக்ரிகல்ச்சரல் லேண்டு லட்சக்கணக்கான ஏக்கர், அதை நம்ம குறிப்பிட்டுறோம், ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொம்பது ஏக்கர் நிலங்களையும் அழித்து விட்டார்கள். எல்லாமே நீ வந்து பெரிய அளவில் இழந்துக்கிட்டு அங்கே போய் சண்டைக்கு போகிறோங்கிறது ப்ராக்டிக்கலாக தெரியல. ஒன்றால் அங்கே யுத்தத்துக்கு போக முடியாது. அதனால் இப்போ நெதன்யாகு அதை புரிஞ்சுக்கிட்டு இவங்களெல்லாம் கொண்டு வந்து அங்கிருந்து விரட்டப்பட்டவர்களையெல்லாம் கொண்டு வந்து எங்கே குடியமர்த்தலாம்னு நினைக்கிறான்னா வெஸ்ட் பேங்கில் குடியமர்த்தலான்னு நிறைய இதை கட்டினான். ஆனால் ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னால் வெஸ்ட் பேங்கில் நடந்த பிரச்சனைகளை அங்கே இருந்து செட்டிலர்ஸ் அங்கே குடியிருக்கிறவர்களும் வெளியே போவார்கள் என்ற நிலை வந்துட்டு, அங்கே வீடுகளை கட்டி கொண்டிருந்த பணம் இப்பொழுது மிலிட்ரிக்கு பணம் கொடுக்கறதுக்கு வந்துட்டு, பொருளாதார நெருக்கடி அவனை எல்லா கன்ஸ்ட்ரக்டிவ் ஒர்க்கையும் நிறுத்த சொல்லுது. அதனால இப்போ என்ன சொல்றான்னா, எரிஞ்சு போய் கிடக்கக்கூடிய நார்தன் is இஸ்ரேலுக்கு அங்கிருந்து வந்தவங்களை இனிமேல் வெஸ்ட் பேங்கில் குடியமர்த்த முடியலை. அதனால அவங்க திரும்ப போகிறதா ஒரு கண்டிஷனாக சேருங்க, அதுக்கு கேரண்டி தாருங்கன்னு ஈஜிப்டையும் கத்தரையும் கேட்குறான். அதை அலோவ் பண்ணுவாங்கன்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. ஆனால் இஸ்ரே போராளிகள் குழுக்கள் இந்த புது கண்டிஷன்லாம் ஒத்துக்க முடியாது. இம்மீடியட்டாக காசா பகுதியில் உன்னுடைய படைகளை எடுத்துகிட்டு வெளியில் போ. படைகள் வெளியில் போகலைன்னா ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ கழித்து தானாக வெளியில் போகிற. எப்படி ரஃபாவுக்கு பில்டப் கொடுத்த, இப்போ அங்கிருந்து எப்படி சுஜயாவுக்கு வந்த, அதுக்கு முன்னாடி எப்படி நார்தன் இஸ்ரேலுக்கு போன, அதுக்கு முன்னாடி எப்படி திரும்பவும் கானியோனூஸுக்கு வந்த? அப்போ இதெல்லாம் வந்து உனக்கு மிகப்பெரிய தோல்விகளை தந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் உன் நீ சொல்லக்கூடிய செய்தி. அடுத்தது ஹிஸ்புல்லா தபாரிஸ் என்ற இடத்தை தாக்கி இருக்கிறார்கள். அந்த இடத்துல ஸ்பை பேஸ் இருந்துதான். இப்போ என்னன்னா இவங்க தாக்கி கொஞ்ச நேரத்தில் தீ பிடிச்சி எரிய ஆரம்பிக்குது. இவன் சொல்கிறான் அவங்களுடைய ஏவுகணைகளில் பல ராக்கெட்டில் பலது வந்து பிளைன் லேண்டில் தான் விழுந்தன. ஆனால் அந்த பிளைன் லேண்ட் அவ்வளவும் ஆயில் ஃபீல்டும் இயற்கை வாயுமா இருந்தது. இப்போ யூஏஇக்கு ஈஜிப்டுக்கும் வித்துட்டு இருந்தான் பாருங்க, அங்கேயும் போகிறது இல்லை, அங்கேயும் எண்ணெய் போவதில்லை என்று தெரிகிறது. அடுத்தது அல் பாக்தாதி ஸ்ட்ரீட்ல இருந்த மிலிட்ரி பேஸை தாக்கி இருக்கிறாங்க. டைபீரியாவில் இருந்த ஒரு கமாண்டர் இறந்திருக்கிறார். அங்கே இருந்து மக்கள் எல்லாம் வெளியில் போயிட்டாங்க. ரீஹா பேஸ் வழக்கமாக தாக்குற இடம். நேற்று மட்டும் எழுபத்தஞ்சு ராக்கெட் தாக்குதல்களை எல்லா இடமும் நடத்தி இருக்கிறார்கள். அந்த பட்டியல் வந்து மிகவும் பெருசாக இருக்கிறது. அப்பர் கலீலில் இருந்த எலக்ட்ரிக்கல் ரெக்ரூட்மெண்ட் சிஸ்டத்தை ஃபுல்லாக உடச்சிட்டாங்க. இனிமேல் கொஞ்ச நாளைக்கு இந்த அப்பர் கலீலிலையும் அதற்கு கீழ் இருக்கக்கூடிய லோயர் கலீலிக்கும் இது வராது, எலக் எலக் எலக்ட்ரிக்கல் கனெக்ஷன் வர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஹிஸ்புல்லா விஷயத்தில் இன்னொன்று சொல்லணும். நேற்று நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை சொன்னேன், சேனல் அபிஷியல் சேனலில். அது ஹமாஸும் ஹிஸ்புல்லாவும் இப்பொழுது ஈரானில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பெகிஸ்கியானை, மசூத் பெகிஸ்கியானுக்கு பற்றி எதுவும் சொல்லவில்லை என்று நேற்று ஹசன் நஸ்ருல்லா சொல்லியிருக்கிறார். பாராட்டியிருக்கிறார்கள். உங்களை வெற்றி, நீங்கள் ரிஷியினுடைய பாதையை பின்பற்றுவீர்கள் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது, உற்சாகத்தை தருகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் நேற்றே நான் சொன்ன சையத் அலி காமினி இந்த பெகிஷ்கானுக்கு வாழ்த்து சொல்லும்போது நீங்கள் எல்லாம் தொடர்ந்து ரிஷியுடைய பாலிசியை, ரைசியுடைய பாலிசியை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று அதற்கு அவர் ஒப்புதல் கொடுத்தது போல தெரிகிறது. அதனால் இப்பொழுது ஹசன் நஸ்ருல்லா அவருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது சீஸ்ஃபயரு சீஸ்ஃபயரை ப்ரொட்டஸ்டேஸ் இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இஸ்ரேலில் சீஸ்ஃபயரை உடனே கொண்டு வா, கிரிமினல் கோ ஹோம்னு ஸ்லோகன் புதுசாக வச்சுருக்காங்க. கிரிமினல் நெதன்யாகு கோ ஹோம். அடுத்தது அவனுடைய மனைவி நேற்று வெளியே ஏதோ ஒரு சலூனுக்கு வந்தவங்களே சுற்றி வளைத்து இவன் மாப்பிள்ளைகிட்ட சொல்லி எங்களை அழிக்கக்கூடாதுன்னு சொல்லு இன்னும் வந்து அங்கே ஒரு சின்ன போராட்டத்தை திடீரென்று நடத்தி இருக்கிறார்கள். அடுத்தது ப்ரொட்டஸ்ட் வந்து போ போஸ்னியா ஹெர்சகோவினா, இதை பற்றி நான் நிறைய சொல்லிட்டேன். ஒரு காலத்தில் முஸ்லீம்களை இதை விட காசாவில் நடப்பதை விட அவமானம் நிறைந்த நிலையில் அழித்து கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது காசாவுக்காக கொடியை தூக்கி இருக்கிறார்கள். அரசாங்கம் தடுத்து இருக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய முக்கியமான நதிக்கரையில் அவர்கள் கூடி நதிக்கரை முழுவதும் பாலஸ்தீன கொடியை எழுப்பியிருக்கிறார்கள். இது போஸ்னியா ஹெர்சகோவினாவும் இந்த பிரச்சனையை புரிந்து கொண்டது. நாட்கள் இழுக்க இழுக்க ஒன்பது மாதம் பத்து மாதம்னு போகும்போது உலகத்தின் கடைசி கோடி வரைக்கும் மக்கள் காசா மக்களுக்காக அணிதிரள்கிறார்கள் என்பதை விட காசாவில் என்ன இனப்படுகொலையை இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கிறார்கள். ஹவுத்திஸ் தங்களுடைய பங்கில் நேற்று ஒரு அறிக்கை மட்டும் விட்டிருக்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுடைய கப்பல் போக்குவரத்தில் ஐம்பது பர்சன்டை தடுத்து விட்டோம். எங்களுடைய தாக்குதலால் அமெரிக்கா அவனுடைய கப்பல்களும் யூகேவுடைய கப்பல்களும் எங்கள் பகுதிக்கு உட்பட்ட இந்தியன் இந்திய இந்திய பெருங்கடல், மத்திய தரைக்கடல், ரெட் சீ, கல்ஃப் ஆஃப் ஏடன் இங்கெல்லாம் வர முடியவில்லை. இவர்களுடைய பொருளாதாரம் இதில் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் அறிவோம். தொடர்ந்து எங்களுடைய உதவி இந்த மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நேற்று ஒரு கூட்டு அறிக்கை, ஈராக், சிரியா, ஹவுத்தீஸு மூன்று பேரும் சேர்ந்த ஒரு கூட்டறிக்கை விட்டிருக்கிறார்கள். நாங்கள் காசாவுக்கு முடிந்த அளவுக்கு உதவிகளை செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இந்த யுத்தம் அடுத்தடுத்த நாட்களை நக கடந்து செல்கிறது. இஸ்ரேல் பெரிய அவமானத்திலும் தோல்வியிலும் இருக்கிறது. அந்த தோல்வியை இப்பொழுது நெதன்யாகுவே ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நான் நார்தன் காசாவுக்கு, நார்தன் இஸ்ரேலுக்கு ஆள் அனுப்புறதை ஒரு ப்ரொவிஷனாக சேர்த்து உதவி செய்யுங்கள் என்று கெஞ்சுகிற அளவுக்கு வந்திருக்கிறது. என்ன இருந்தாலும் போர் நிறுத்தத்தை அவர் எதிர்ப்பார் மறுப்பார் என்பதை நாம் அறிவோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாருங்கள்.